S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன கண்ணு இனி இருக்குது, இது எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் சுமார் ஒரு பத்து மணி அளவில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெஸ்ஸி மாடு கிடையாதுங்க. ஜெஸ்ஸியில் சிந்து கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. நல்ல பெரு மாடு, நல்ல எலும்பு கணத்தில், நல்ல நீட்டு போக்கில், சரியான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கனமான மாடாக இருக்குது. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பெருமாடாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாடு வந்து ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையில் ரெடி பாலுக்கு தயாராக கன்று என்ற மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். மாட்டுக்கான கறவை திறனோ, மாட்டுக்கான பல்லோ, மாட்டுக்கான விற்பனை விலையோ எதுவாயினும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் மூலயமா எதுவும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. மக்களுக்கு ஒரு பாலமாகவே சேனல் வந்து அமையுதுன்றதை இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கலாங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, அரைக்கடை பல்லில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இந்த மாடு இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. வண்டி வாடகை தனியாக வந்துடும். மா மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா எண்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எதுவாயினும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.